اللهم صل على سيدي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله خاتم النبيين وعلى اله الطيبين واصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم اجمعين اما بعد فقد قال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم على أرلالنم رولا لنم نجرتها انبراجون ما هي يلام بلى الله بن فيرال துவங்குவமாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழி வந்து வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும் டம்மனைவர் மீதும் உண்டாவதாக அன்பிற்குரியவர்களே அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அழகி வசல்லத்தினுடைய குடும்பத்து பெண்களில் ஒரு பெண்மணியை நாம் இன்றைக்கு சிந்தனை கொள்கிறோம் ஒரு ஜோடி கணவன் மனைவி இருந்தால் இந்த மாதிரி இருக்கணும் என்று பெருமையாக பார்த்தது அப்படி ஒரு அழகான ஜோடி சில பேருக்குத்தான் அப்படி பொருத்தம் அமையும் நல்ல கணவன் நல்ல கனை மனைவி கருத்தொற்றுமையோடு இருவரும் தோற்றத்தில் அழகில் அந்தஸ்தில் குடும்ப கௌரவத்தில் எல்லாத்திலையும் பொருத்தமா சேர்ந்திருக்கிற ஒரு ஜோடி மக்காவிலேயும் இதே பேச்சு பக்கத்தில் உள்ள அப்சாவிலேயும் இதே பேச்சு அப்சினியாவில் மதீனாலே இதே பேச்சு இருந்தால் இந்த மாதிரி ஜோடியாக இருக்கணும் இது யார் விஷயத்தில் தெரியுமா ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்களுடைய பெண் மக்களில் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா என்றொருவர் ஒருவர் நமக்கு தெரியும் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹாவும் கணவர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்குவும் ஜோடி சேர்ந்து இருந்த அந்த ஜோடி உலகத்தினுடைய அல்லாகுவால் வழங்கப்பட்ட அற்புதமான ஜோடி அவர்களை பார்த்துத்தான் ஊர் உலகமெல்லாம் இப்படி பெருசாக பேசியது பசுசல்லா அல்லீசல்லுடைய குடும்பத்து பெண்களில் எல்லா ஹிஜ்ரத்தும் பண்ணது ரொக்கையாம மட்டும்தான் இங்கிருந்து ஹபஷாவுக்கு போனாங்க ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத் இருந்து திரும்ப இங்கே வந்தாங்க திரும்ப ரெண்டாவதும் திரும்ப அபிஷினியாவுக்கு போனாங்க அது திரும்ப மதீனாவுக்கு போனாங்க மூணு ஹிஜரத்துகள் அனைத்து ஹிஜரத்துகளையும் செய்த பெண்மணி ரொக்கையா ரதில்லாஹா இந்த வாய்ப்பு ரசூசல்லா அலிஸ்லத்தினுடைய பெண் மக்களில் வேற யாருக்கும் கிடைக்கல இன்னொன்று கூட இருக்கு அப்படியே ஃபேமிலியா ஹிஜரத்து பண்ணது ரொக்கையா ரதில்லான் மட்டும்தான் கணவர் போயிருவார் மனைவி இங்கே இருப்பாங்க மனைவி போயிரும் கணவர் எங்கேயாவது இருப்பார் அப்படியே ஃபேமிலியா போனாங்க அதனால தான் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் இப்படி எழுதுவாங்க ஃபேமிலியா ஹிஜ்ரத் பண்ணது இதுவரையும் உலகத்தில் சரத் இப்ராஹிம் அலிகு இஸ்லாம் அவங்க ஃபேமிலி லூத் அலிகு இஸ்லாம் அவங்க ஃபேமிலி அதுக்கப்புறம் உஸ்மான் ரதிகள் ஆகும் அன்கூர் ருகையா தம்பதியர்கள் இவங்களுக்கு தான் முதல் முதல்ல அந்த பாக்கியம் கிடைச்சது அப்படி ஃபேமிலியாகவே போயிட்டாங்க போய் அபிசீனியாவில் இருந்து அங்கேயே நீண்ட காலம் இருந்து வாழ்ந்து அங்கே இருப்பவர்களினுடைய அனைவரின் வியப்புக்கும் ஆளான அற்புதமான ஜோடி ருக்கையாரதியாகு வன்காவை பற்றிய செய்தி என்ன தெரியுமா ரசூ செல்லா அலி நாலு பெண் மக்கள்ல இவங்க தான் அழகானவங்க பாத்திமாரதியா விட அழகான்னு நினைப்போம் உண்மை பாத்திமாரதியாகு அன்காவை விடவும் அழகானவர்கள் ருக்கையாரதியாவன் அன்கா அதே மாதிரி கணவர் உஸ்மான்றதியான் அவர் ஒன்றும் வெளியாளெல்லாம் இல்லை ரசூ செல்லா அலி செல்லம் அவர்களுடைய பாட்டி அவர்களுடைய குப்பி உம்மு ஹக்கீம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருந்தாங்க உம்மு ஹக்கீம் பைவா அந்த பெண்மணியினுடைய பேரம் தான் உஸ்மான் ரத்தியல்லாங்க ஒரு வகையில் நபிசல்லா அல்லீசல்ல தந்தை வழியிலே இரத்த பந்த சொந்தத்திலேயே சேருகிறார்கள் அதரத்து உஸ்மான் ரத்தி அல்லாஹூன்கு அவர்கள் ஏற்கனவே ஹசூர் செல்லா அல்லி சொல்லம் வீட்டுக்கு வர்றது போறது சின்ன வயசுலேருந்து இந்த பழக்கம் அது உஸ்மான் ரத்தி அல்லாஹூ அணுகு அவர்கள் மூலமாக இருந்தது கடைசியாக எங்களுடைய ருக்கையாரதியாகுவன்கா அவர்களை எங்களுடைய மகளையும் நபிசல்லா அல்லீசல்லும் கட்டி கொடுத்துட்டாங்க நமக்கு தெரியும் ஹதிஜாமாவும் வயிற்றுல பிறந்த நாலு பிள்ளைகள் மூத்தது சைனபு ரதியில்லா ஒன்னா ரெண்டாவது ருக்கையாரதியா மூணாவது உம்மு குல்சோம் பிரதியில்லாஹா நாலாவது தான் பாத்தியமாரதியா இப்போ மூத்த பிள்ளைக்கு அடுத்தது ருக்கையாரதி இல்லான்கா ரெண்டாவது பிள்ளை ரசூ செல்லா அல்லி செல்லத்துக்கு நபிப்பட்டம் இராமலை குகையில வகி வர்றதுக்கு சரியா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா என்ன சுமார் நபிசல்லா அல்லி செல்லமுடைய வயது முப்பத்தி மூணு இப்போ ஹதீஜா அம்மாவுடைய வயது விரிப்பன முப்பத்தஞ்சுன்றது முப்பத்தாறு நமக்கு இங்கே சந்தேகம் வரலாம் இல்லையே ஹதீஜா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகுறப்பவே நாற்பது ஆச்சே அப்பனா அதுக்கப்புறம் நிறைய வருஷம் கழிச்சல குழந்தை பிறந்திருக்கணும் என்றெல்லாம் நமக்கு சந்தேகம் வரலாம் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர் திருமணத்தின் போது ஹதிகாரதி அல்லாஹூ அல்காவுக்கு வயது நாற்பது என்பதை மறுக்கிறார்கள் நபிசல்ல அல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களை விட ஒரு மூன்று அல்லது நான்கு ஆண்டுகள்தான் மூப்பாக இருந்தார்களே தவிர நாற்பது வயசில் திருமணம் நடந்தது என்கிற அறிவிப்பு ஆக பலவீனமானது என்றும் அநேகமாக உரமாக்கலால் அந்த அறிவிப்பு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே கவனிக்கத்தக்கது சரி முப்பத்தி மூணு வயசுல நபிசல்லா அலிஸ்வல்லத்தினுடைய முப்பத்தி மூணாவது வயதில் ருக்கையா ரதி அல்லாஹு அன்கா அவர்கள் பிறந்தார்கள் அற்புதமான வளர்ப்பு நல்ல குணங்களோடு ஹதீஜாரதி அல்லாஹு அன்கா அவர்கள் வளர்த்தார்கள் அல்லாஹு அவர்களுடைய நான்கு பெண் மக்களும் ஒரே நாளில் இஸ்லாத்தை ஏற்றார்கள் உலகத்துல ஒரு குடும்பம் அப்படியே கொத்தாக இஸ்லாத்தில் சேர்ந்தது நமிசல்லா அலிஸ்லமுடைய குடும்பம் முதற்கட்டமாக ஹதீஜா அம்மா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரே நாள் நம்ம தகப்பனாரு தன்னை நபின்னு அறிவிக்கிறாரு என்று சொல்லுகிற போது ஊர் உலகத்தில் உள்ளவங்கெல்லாம் ஈமான் கொள்றப்ப அப்புறம் பெத்த பிள்ளைகள் வேற என்ன ஒரே நாளில் நான்கு பெண்மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாகு அறிக்கு செல்லும் அவர்கள் அவர்களுடைய தோற்றம் உஸ்மான் ரத்தியல்லுக்கு இருந்துச்சு மருமகனுக்கு ஒரு ஹதீஸில் கூட இப்படி வரும் உஸ்மான் ரதி அல்லா இப்ராஹிம் அலி இஸ்லாம் மாதிரி இருக்காங்கன்னு வரும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் சல்லா செல்லத்தினுடைய வழி எனவே தோற்றங்கள் கூட ஒரே மாதிரியாக இருக்கும் நிறைந்த பேரழகு அதே போல ருக்கையா ரதி அல்லாஹூ அன்காவும் பேரழகு ஒரு அற்புதமான ஜோடியாக அமைய பெற்ற இவர்கள் நபிகள் நாயகம் சல்ல அலிக செல்லமுடைய உத்தரவின் பேரில் அபிசேனியாவுக்கு இஜரத்துக்கு போனார்கள் அங்க இருக்கிறப்போ ரெண்டு பேத்துக்கும் குழந்தை பிறந்தது எங்க அபிசினி அவலர் குழந்தைக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாங்க குரான்ல ரெண்டு இடத்துல இந்த பேர் ஆகச் சிறந்தது என்பதற்கு ஆதாரமாக குரானுடைய இரண்டு இடங்கள் வருகிறது ஒன்று சூரா மரியம் இன்னொன்று சூரா ஜின்னு மரியமிலே ஈசாவின் மகன் தன்னை அப்துல்லா என்று அறிவிக்கிறார் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தன்னை அப்துல்லா என்று அறிவிக்கிறார் காம அப்துல்லாஹி எதகு என்று சூரத்துல் ஜின்னிலே கூட அப்துல்லா என்கிற பெயர் இடம்பெறும் அதனால் ருக்கயா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பையனுக்கு அப்துல்லான்னு பேர் வச்சுட்டாங்க கட்டி கொடுத்த ஒரு புள்ள அதுக்கு குழந்த பிறந்துருக்குதுன்னு சொன்னால் பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆசையாக இருக்கும் இங்கே மக்காவில் நிலைமை என்ன தெரியுமா அங்கே குழந்த பிறந்திருக்கிற நேரம் கட்டுமையான சிரமத்தில் இருந்தார்கள் சுல்சல்லார்ஜுனும் அம்மையார் எல்லாம் ஏன்னா ஊரை விட்டு ஒதுக்கி பாய்க்காட்டு செஞ்சு ஊர் விளக்கு செய்து அவங்கள எல்லாம் அபி தாலிப் என்ற இடத்துல வைத்திருந்த நேரம் மனசு துடிக்குது எப்படியாவது நம் புள்ள பெற்ற பையனை பார்க்கணுன்னு பார்க்கணும்னு எல்லா ஒன்று அவுக்கு ருக்கயாவுக்கு குழந்த பிறந்திருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு இருப்பு கொள்ளலை எப்படியாவது என் பிள்ளைக்கு குழந்த பிறந்திருக்கு நான் போய் பார்க்கணும் இது எல்லா தாய்க்கும் உள்ளதானே செல்லலாலு சென்னத்துக்கும் தான் பேரனை பார்க்கணும்னு ஆசை ஆனாலும் போக முடியாத சூழ்நிலையில் அந்த குழந்தையை ல்லா அலி செல்லம் இடத்துல காட்டுவதற்காக வேண்டி உஸ்மான் ரதி அல்லாஹ் வன்கு ருக்கையா ரதி அல்லாஹ் வன்கா தம்பதியினர்கள் பிறந்த அப்துல்லாவை தூக்கி கொண்டு ரசூலுல்லாஹி செல்லல்லா அல்லி செல்லம் அவர்களிடத்துல ஊர்விளக்கு செய்யப்பட்ட இடத்துல வந்து காட்டி கொண்டு போனார்கள் இந்த ஆதரத்து அப்துல்லா நீண்ட நெடிய வரலாறுகளுக்கு சொந்தக்காரர் அப்துல்லான்னு குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் உஸ்மான் ரதி அல்லாஹ் வன்பு அன்னையிலிருந்து அபு அப்துல்லான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்துல்லாவுடைய தந்தைன்னு பொதுவாக அரபுகள்ட்ட அது வழக்கம் பிறந்த குழந்தையை வச்சு தந்தைன்ற பேரை சேர்த்து அப்படி கூப்பிடுறது அப்படிங்கிறது அதே போல் ரசூசல்லா அலி செல்லம் அவர்களுடைய மருமகன் உஸ்மான் அபு அப்துல்லாவாக மாறிவிட்டார் அபிசீனியாவுல இந்த ஜோடி உஸ்மான் ருக்கையா ரசியல்லா எட்டு வருஷங்கள் அங்கே இருந்தார்கள் எட்டு வருஷங்கள் இருந்தார்கள் இப்போ என்னன்னா ஹிஜ்ரி ரெண்டு மதீனாவில் பத்ரி யுத்தம் நடந்து முடிஞ்சிருக்கு பதிரு யுத்தம் முடிந்து இன்னும் ரசூலுல்லா கூட வரல பதிரில் வெற்றின்னு போய் ஊரில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி விட்டாங்க ஜெய்துபுன் ஹாரிதா பதிரு வெற்றின்னு சொல்றதுக்கு வர்றாரு வரும்போது பார்த்தா ரொக்கையாரது இல்லான்னு ஆயிட்டாங்க மிக சின்ன வயசுல நபி செல்லா அலி செல்லம் அவர்களுடைய எந்த பெண் மகமும் முப்பது வயசை தாண்டல ஜெயினபுரதி அல்லா ஒன்கா மட்டும் மௌத்தாகிறப்ப முப்பத்தொரு வயசுன்னு சொல்றாங்க ஆயிட்டாங்க பதில் நுழைந்தப்போ இந்த குழந்தை அப்துல்லா யாருமே இல்லை என்ன செய்ய முடியும் அடுத்த காலா அதாவது ருக்கையாரதியோடைய தங்கச்சியை ரெண்டு பேரும் தான் ரதி பாத்திமாரதியா உம்மு குசும் ரதி அல்லாஹ் ஒன்காட்ட அவங்க கூடயே இருந்தாங்க முதல்ல பஃபாத்தான உடனே ரசூல் சல்லா அல்லி செல்லும் கூடவே ஒன்பது மாசம் வச்சிருந்தாங்க அப்துல்லாவை பேர எங்க கொண்டு போய் விட முடியும் கூடவே ஒன்பது மாசம் வச்சிருந்தாங்க அதற்கு பிறகு உம்மு குல்சூம் ரதி அல்லாஹ் ஒன்கா வளர்த்தார்கள் நீண்ட நெடிய பாரம்பரியமும் வரலாறும் இந்த அப்துல்லா ரதியல்லா நூக் உண்டு இவங்க வந்து பல்லாண்டு காலம் வாழ்ந்தார்கள் ஹுசைன் ரதி மக ஜைனு அபுதீன் ரதி அல்லாஹ் இந்த அப்துல்லா உஸ்தாதுன்னு சொல்கிறாங்க இவர் சின்ன வயசுலேயே இறந்து போனதாக உள்ள அறிவிப்பு பலவீனமானது என்று எழுதுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் நாயகம் சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்களுடைய பேர மக்களில் மிகப்பெரிய கல்வி பணி ஆற்றிய பெருமைக்குரிய பேரர்களில் இவரும் ஒருவர் எந்த அளவிற்கு என்றால் ருகையா ரதியல்லாஹு வன்காவினுடைய பெயரை நிலைக்கச் செய்த பெருமை அவர்களுடைய மகன் இந்த அப்துல்லாவுக்கு உண்டு அற்புதமான ஜோடியாக அமைந்த இந்த ருகையா உஸ்மான் தம்பதியினர்கள் கவனிக்க வேண்டும் மனைவிக்காக கணவனும் கணவனுக்காக மனைவியும் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்ததால் இவர்கள் வாழ்க்கையின் உயரம் வரை வந்தார்கள் எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஜோடியை போல இஸ்லாமிய ஜோடிகளை கருத்தொற்றுமையோடும் நல்ல ஆரோக்கியமான குடும்ப நலன்களோடும் குடும்பம் நடத்துவதற்கு உள்ள தோஃபீகை அல்லாஹ் எல்லோருக்கும் தரவானாக ஆமீன் வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி